மக்களவை சபாநாயகராக பர்த்ருஹரி மஹ்தாப் நியமனம். குடியரசுத் தலைவர் அறிவிப்பு. யார் இவர்? குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மக்களவை உறுப்பினரான பர்த்ருஹரி மஹ்தாப்பை அரசியலமைப்பின் 95/1 பிரிவின் கீழ் சபாநாயகராக நியமித்துள்ளார். மக்களவையின் 18வது அவைக்கு சபாநாயகராக மக்களவை உறுப்பினரான பர்த்ருஹரி மஹ்தாப்பை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று தேர்வு செய்துள்ளார். சமூக ஊடக தளமான எக்ஸில் மக்களவை விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அரசியலமைப்பு சட்டத்தின் 95/1 பிரிவின் கீழ் மக்களவை உறுப்பினர் ஸ்ரீ பர்த்ருஹரி மஹ்தாப்பை சபாநாயகராக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேர்வு செய்திருக்கிறார். சபாநாயகர் தேர்வு செய்யும் வரை இவர் சபாநாயகராக செயல்படுவார் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் அவர் தனது பதிவில் 18வது மக்களவைக்கு புதிதாக சபாநாயகர் தேர்வு செய்யும் வரை உறுப்பினர்களின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழியில் சபாநாயகருக்கு உதவுவதற்காக அரசியலமைப்பின் 99வது பிரிவின் கீழ் மக்களவை உறுப்பினர்களான ஸ்ரீ சுரேஷ் கொடிக்குனில், ஸ்ரீ தளிக்கோட்டை ராஜதேவர் பாலு, ஸ்ரீ ராதா மோகன் சிங், ஸ்ரீ பக்கன் சிங் குலாஸ்தே மற்றும் ஸ்ரீ சுதீப் பந்தோபாத்யாயா ஆகியோரை குடியரசுத் தலைவர் நியமித்திருக்கிறார் என்று பதிவிட்டுள்ளார். ஜூன் 24ஆம் தேதி கூடும் மக்களவை ஜூலை 3ஆம் தேதி வரை நடைபெறும். ஜனாதிபதி முர்மு மக்களவை மற்றும் மாநிலங்களவையின் கூட்டத்தொடரில் ஜூன் 27ஆம் தேதி உரையாற்றுவார். கடந்த 17வது மக்களவையின் சபாநாயகராக ஓம் பிர்லா இருந்தார். பிரதமர் மோடி சபாநாயகர் தேர்வுக்கான மசோதாவை கொண்டு வந்த பின்னர் 2019 ஜூன் மாதம் சபாநாயகராக ஓம் பிர்லா தேர்வு செய்யப்பட்டார். பர்த்ருஹரி மஹ்தாப் 1957 செப்டம்பர் 8ஆம் தேதி பிறந்தவர். முன்னாள் முதல்வர் மறைந்த டாக்டர் ஹரி கிருஷ்ணா மஸ்தாப்பின் மகன் ஆவார். துவக்கத்தில் பிஜு ஜனதாதளத்தில் இருந்த பர்த்ருஹரி மஹ்தாப் 2024 மார்ச் 28ஆம் தேதி பாஜகவில் சேர்ந்தார். ஒடிசாவின் கட்டாக் தொகுதியில் இருந்து 1998, 1999, 2004, 2009, 2014, 2019 ஆகிய ஆண்டுகளில் மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். சிறந்த மக்களவை உறுப்பினருக்கான விருதை 2017 பெற்றிருந்தார். மேலும் 2017 முதல் 2024 வரை மக்களவையில் சிறப்பாக விவாதம் மேற்கொண்டதற்காக சன்சத் ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக பாஜகவில் சேர்ந்தார் பர்த்ருஹரி மஹ்தாப்.